Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக என்னென்ன நன்மைகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது காதல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை அல்லது வியாபாரம் சம்பந்தமாக கூட இருக்கலாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தான். அதனால உங்களுக்கான முழு பலன்களையும் வந்து நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கண் திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கால பைரவரை வழிபடுங்கள். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் நான்காம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமான வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எந்த விதமான திறமைகள் உங்ககிட்ட இருந்தாலும் அந்த திறமைகள் எல்லாமே இன்னைக்கு பளிச்சிடக்கூடிய ஒரு நாளாக அமையறதுனால உங்களது திறமைகள் மூலமாக முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளையும் அலுவலக பணிகளும் அதை கொண்டு உங்களை இங்கே பெற முடியுங்க. எனவே கெத்து கூடக்கூடிய ஒரு நாள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்களோட ஒத்துழைப்பின் மூலமாக நல்ல காரியம் ஒன்றை நீங்கள் வந்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். இப்பொழுது மாணவர்கள் கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய இந்த நல்ல சூழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் புதிதாக மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா எந்த படிப்பு படித்தாலும் உங்களுக்கு அதுல கூடுதல் கவனம் செலுத்தினால் அதிகமான நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மாணவர்களுக்கு இப்பொழுது அதிகமான மதிப்பெண்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் கல்வியில மாணவர்களுக்கு ஏற்படும். ஸோ கல்வி செல்லும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வந்து அலுவலக பணிகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் அற்புதமாக ஆச்சரியப்படக்கூடிய வகையில நீங்க இன்றைய தினம் உங்கள் காரியங்களை செய்து முடிப்பீங்க. அந்த மாதிரி உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி மற்றவங்களை வந்து திகைக்க வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ளலாம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கெத்து கொடுங்க அலுவலக பணியல்ல.
இன்றைய தினம் பணம் தொடர்பான செயல்பாடுகளை கூடுதல் கவனம் செலுத்துங்க, அவசரப்படக்கூடாதுங்க. புதுவிதமான பொருட்கள் வாங்கணுங்கிற ஆர்வம் நிறைய உங்க மனதில் இன்னைக்கு உதயமாகலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் அந்த தன்மை வந்து இன்னைக்கு விலகி கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, டென்ஷனாகவே இருக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு மறைந்து விடும். அதனால் உங்களுக்கு மனதில் நிம்மதி பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை வந்து நீங்க சிறப்பாக பராமரிக்க முடியும். இந்த தினம் நேரத்துக்கு டைமுக்கு வந்து உணவு எடுத்துக்கணுங்க. நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்ப்பதும் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் ஏற்படலாம். பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்க சிந்தனையின் போக்கில கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எந்த விதமான சிந்தனைகள் உங்க மனதில் இருக்கு அப்படின்றத நீங்க பாசிட்டிவாக வைத்துக்கொண்டு உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன்ல இருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். உங்களை சகோதர சகோதரிகள் யாராவது உங்ககிட்ட பணம் கடனா கேட்கலாங்க. இருந்தாலும் உங்க நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு தான் நீங்க கடன் கடன் வந்து கொடுக்கணும். ஏன்னா நீங்க பாட்டு கடனை வாரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு பணம் இல்லாம வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாலை நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமாக இன்றைய தினம் பொழுதை கழிக்க முடியும். ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள உங்க நண்பர்கள் உதவி செய்வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியுங்க. உங்களது வாழ்க்கை துணையை உயிருக்கு மேலாக நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல தருணங்கள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஏற்படும். காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். காதல் வாழ்க்கையில அன்பான ஒரு நல்ல ஈர்ப்பு இன்னைக்கு உங்க காதலர் மீது ஏற்படும் நண்பர்களே. அன்பான அணைப்பு, காதல் முத்தங்கள் என அற்புதமாக ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களது பழைய கடின உழைப்பின் மூலமாக இன்னைக்கு நீங்க வந்து அடைய முடியும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது தோற்றத்தை வந்து மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது நிறைய உங்களுக்கு உருவாகும். உங்களது பார்ட்னரை ஈர்க்கக்கூடிய வகையில இன்றைய தினம் சிறப்பாக நல்ல மாற்றங்களை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். எனவே சந்தோஷமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். சிறந்த நல்ல ஒரு காதல் உணர்வு பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல வளர்ச்சி கூடும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. எந்த விதமான வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சி அதிகரித்தாலும் பணம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. எந்த வகையிலும் உங்களது டேலண்ட்டை வந்து நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணாமல் நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்க திறமைகளை நீங்க முழுமையாக வெளிப்படுத்தி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தி சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் நீங்க அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருங்க. நல்ல நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. குறிப்பாக உங்க நண்பர்கள் கூட நீங்க இன்றைய தினம் நிறைய பிளான் பண்ணலாம். அதிகமான நேரத்தை உங்க நண்பர்கள் கூட செலவிடலாம். ஏன்னா அவர்கள் மூலமாக நல்ல காரியங்களை நீங்க நிறைய முடிக்க முடியும். அது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். வேலை பணிபுரியக்கூடிய உத்தியோகத்தர்களுக்கு மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு என அனைவருக்குமே இன்றைய தினம் அனைத்து வயதினருக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்க திறமைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நம்ம பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளணுங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் நிதானித்து செயல்படுங்கள், அவசரப்பட வேண்டாம். நிறைய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் உங்களுக்கு இயல்பாகவே இன்னைக்கு அதிகரிக்குங்க. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண நண்பர்களே, அப்பொழுது உங்களுக்கு வந்து பணம் தொடர்பான சில தட்டுப்பாடுகளை வந்து தவிர்க்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கவனமாக இன்றைய தினம் பணத்தை ஹேண்டில் பண்ணுங்க. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் நீங்க செய்வதன் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ப நல்ல ஆதாயமும் உண்டுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள். டைமுக்கு நீங்க உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளலாம், ஆதாயம் உண்டு. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. ஃபிளெக்சிபிளா இருக்கணும். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாறும். இயல்பாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்கோபம் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு இருக்காதுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. கோபம் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க சிந்தனையின் போக்கில கொஞ்சம் கவனம் செலுத்தி சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு இன்னைக்கு செயல்படுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.